அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி தமிழ் வலை மூலமாக நாம் பல தகவல்களை, முக்கியமான தகவல்களை நாம் பார்த்து வருகிறோம். அதிலே இன்றைய வீடியோவில் வந்து எக்ஸிட் ரீஎன்ட்ரி விசா இதை வந்து நாம் எப்படி செக் பண்ணுறது, அதை எப்படி பிரிண்ட் அவுட் எடுக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா இந்த எக்ஸிட் ரீஎன்ட்ரி விசா வந்து பிரிண்ட் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கிறாங்க. சில பேர் நினைக்கிறாங்க அதை வந்து எடுக்க முடியாது, நம்ம ஜவாசாத் போனால் மட்டும்தான் அதை வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இல்லை, அதை நம்ம வந்து நம்ம ஈஸியாக எடுத்துக்கொள்ளலாம். அதோடு மட்டும் இல்லாமல் சில பேர் வந்து இங்கேருந்து போகும்போது அந்த விசா காப்பி கொண்டு போவாங்க. ஆனால் போகும்போது ஏர்போர்ட்டில் கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் திரும்ப ரிட்டன் வரும்போது ஏர்போர்ட்டில் கேட்கும்போது அவங்கள்ட்டத்தில் என்ன செய்யாது, அந்த காப்பி இருக்காது. இப்படி நீங்கள் விட்டுட்டு போகிறவங்களுக்கு கூட இந்த வீடியோ வந்து பயனாக இருக்கும். ஏன்னா நீங்கள் இந்தியாவிலேருந்து என்ன செய்யலாம், இதே போல் பிரிண்ட் எடுத்து நீங்கள் மிஸ் ஆகிட்டா கூட திரும்ப ரீப்ரிண்ட் எடுத்து என்ன செய்யலாம், கொண்டு வரலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கூகுளுக்குள்ளாடி போங்க. கூகுளுக்குள்ளாடி போய் முகீம் போர்ட்டல் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி என்ட்ரு பண்ணிங்கன்னா நிறைய லிங்குகள் வரும். அதில் வந்து exit reentry visa status ஹித்மத்து முகீம் அப்படின்னு சொல்லி இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அது அரபியில் இருக்கும். அதை நீங்கள் இங்கிலீஷில் மாற்றணும் அப்படின்னா சைடில் வந்து இங்கிலீஷ்னு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கிலீஷில் மாறிடும். இங்கிலீஷில் மாறினதுக்கு பிறகு அந்த பேஜில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விசா வேலிடிட்டி அப்படின்னு சொல்லி மேலே கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே சில விஷயங்கள் கேட்டிருப்பாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், செக் யூஸிங். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சைடு காமா நம்பர், அப்புறம் விசா நம்பர், இந்த ரெண்டும் கேட்டிருப்பாங்க. இதில் ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிட்டு கீழே இருக்கக்கூடிய கட்டத்தில் உங்களுடைய இகாமா நம்பரையோ அல்லது விசா நம்பரையோ கொடுக்கணும். இதில் வந்து இகாமா நம்பர் டிக் பண்ணியிருக்கு. கீழே வந்து இகாமா நம்பரை வந்து நாம் வந்து கொடுக்கணும். கொடுத்ததுக்கு பிறகு ரெண்டாவது கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கிராஸ் மேட்ச் பை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் நேராக பார்த்தீங்கன்னா விசா நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த விசா நம்பருக்கு சைடில் ஒரு ஏரோ மாதிரி இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உள்ள நிறைய கொடுத்துருப்பாங்க. Passport number, name, date of birth, இகாமா expiry date, visa expiry date. இதில் ஏதாவது ஒன்றை கிளிக் பண்ணி நீங்கள் கீழே இருக்கக்கூடிய அந்த கட்டத்தில் நீங்கள் மேலே கிளிக் பண்ண அந்த விஷயத்தை கொடுக்கணும். இப்போ விசா நம்பர்னால் விசா நம்பர் கொடுக்கணும், நேமுன்னா நேம் கொடுக்கணும். இப்போ நான் வந்து டேட் ஆஃப் பர்த் கிளிக் பண்ணுறதுனால அந்த கட்டத்தில் வந்து உங்களுடைய இகாமாவில் என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கிறதோ அந்த டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் என்ன செய்யுங்க, இதில் வந்து டைப் பண்ணி கீழே வந்து ஒரு பச்சை கலரில் செக் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்குது. அந்த பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய விசா என்ன நிலையில் இருக்குது அப்படிங்கிறது என்ன செய்யும், உங்களுக்கு டிஸ்பிளேயில் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய விசா டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக இந்த டிஸ்பிளேயில் வந்துடும். உங்களுடைய name, visa number, passport number, visa type, visa duration, அதுக்கு பிறகு வந்து விசாவுடைய எக்ஸ்பைரி டேட்டு, அதே போல் நீங்கள் வந்து விசா அங்கேருந்து போன டேட்டு, இது எல்லாமே என்ன செஞ்சிடும் இந்த டிஸ்பிளேயில் உங்களுக்கு வந்துடும். இதை வந்து நீங்கள் பிரிண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய கீபோர்டில் கண்ட்ரோல் ப்ளஸ் பி அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிரிண்ட் பண்ணக்கூடிய ஆப்ஷன் வந்து வரும். அதில் போய் நீங்கள் வந்து பிரிண்ட் எடுக்கிறதா இருந்தால் பிரிண்ட் எடுத்துக்கலாம். பிரிண்ட் கொடுத்தீங்கன்னா பிரிண்ட் வந்துடும். இல்லைன்னா அந்த ஆப்ஷன் பட்டனுக்குள்ளே போனீங்கன்னா பிடிஎஃப் ஃபைலாக கூட என்ன செய்யலாம், சேவ் பண்ணி எடுத்துக்கு. உங்கள்கிட்ட பிரிண்டர் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு நிலைமை இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் பிடிஎஃப் ஃபைலாக சேவ் பண்ணி அதை வந்து ஒரு யூஎஸ்பியில் எடுத்துகிட்டு போய் நீங்கள் பிரிண்ட் பண்ணிக்கலாம். சரியா? இந்த விதத்தில் எக்ஸிட் ரீஎன்ட்ரி விசா அதை வந்து செக் பண்ணுறது, அதை பிரிண்ட் பண்ணுறது என்பது மிக எளிமையான ஒரு விஷயம். இந்த வீடியோவை வந்து பார்த்துட்ருக்கக்கூடியவங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தகவல்கள் பிறருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே போன்று உங்களுக்கு இதே போன்ற தகவல்கள் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வேண்டும் என்று சொன்னால் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு தகவலோடு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.